இப்போ குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சிறிய ஜீரகம், பட்டை, ஏலக்காய், ஸ்டார் பூ, ஒரு பிரியாணி இலை போட்டு கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 மிளகாய் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட பச்சை பட்டாணி corn எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா லெமன் இருந்தால் லெமன் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷமாக நான் பாஸ்மதி அரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துட்டு 1க்கு 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சைடில் இருக்கிற அரிசி எல்லாம் சேர்த்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுருக்கோம். இப்போ இந்த டயத்தில் நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு தூக்கலாகவே தான் இருக்குது. அப்போ நமக்கு ரைஸ் இறக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பார்த்தாலே தெரியுங்க, அருமையான நமக்கு corn புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அது கூட பச்சை பட்டாணி சேர்த்து போட்டு செஞ்சுருக்கோம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது கூட நம்ம விருப்பப்பட்டால் நம்ம இறக்க போகும்போது நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாங்க. இல்லை எண்ணெயே போதுனாலும் நமக்கு அதுவே போதுங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையாக பச்சை பட்டாணி corn போட்டுட்டு நம்ம ஒரு புலாவ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். உதிரி உதிரியாக உங்களுக்கு சாதம் பார்த்தாலே தெரியுங்க, குழையவே இல்லை. நம்ம இப்போ ஸ்கூல் தொடங்க நமக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் சரி, ஸ்கூல் போகிறவங்களுக்கும், நம்ம சில்ட்ரன்ஸ் கூட லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக சாதம் வச்சு நல்லா காரம் இல்லாமல் இந்த மாதிரி புலாவ் மாதிரி கூட நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க, கொடுக்கலாம். ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.